அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இன்றைய நாளிலும் என் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. மனதில் வீணான நபருக்கும் வீணான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காதபடி என் இருதயத்தை சுத்தமுள்ளதாகவும் காத்துக்கொள்ள எனக்கு கிருபை செய்தருளும். என் இருதயத்தில் நீங்க வாசம் பண்ணும்படி நான் வாஞ்சிக்கிறேன் அப்பா. மாயையை நான் பாராதபடிக்கும் அதை பின்தொடர்ந்து உம்முடைய பிரசன்னத்தை நான் இழந்து விடாதபடிக்கும் என் இருதயத்தை காத்து கொள்ளுங்கப்பா. நீர் வந்தால் எல்லா சூழ்நிலைகளும் மாறும் என்று விசுவாசிக்கிறேன் தகப்பனே. என் இருதயத்தில் தீட்டான எண்ணங்கள் ஏற்படாதபடிக்கு என்னை வேலியடித்து காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் என்னை பலப்படுத்தி ஆசீர்வதியும். நான் உயர்வதை விரும்பி என்னை உயர்த்துகிற தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. கீழே ஒரு குப்பையை போல கிடந்த என்னை உம்முடைய கண்கள் கண்டதே. நீர் என்னை அப்படியே விட்டு விடாமல் என்னை தூக்கி எடுத்து உயரத்தில் வைத்து அழகு பார்க்கிறீர். நீர் எவ்வளவு பெரியவர் தகப்பனே. நீர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை உயர்த்தவும் மேன்மைப்படுத்தவும் உம் ஒருவராலே கூடும். இன்றைய நாளிலும் நீர் என் சிறுமையையும் எளிமையையும் மாற்றி என்னை உயர்த்துகிறதற்காகவும் என்னை கீழாக்காமல் மேலாகும்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, நீங்க என்னை நடத்துங்க. என்னை கைவிடாத தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. நான் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படிக்கு நீர் என்னை விட்டு விலகாமலும் என்னை கைவிடாமலும் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் காட்டுகிற வழியில் நான் பயமின்றி நடக்கும்படி தேவரீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, உங்க கிருபையும் பிரசன்னமும் ஒருபோதும் என்னை விட்டு விலகாதபடி என் வாழ்நாள் முழுவதும் என்னோடு கூட இருந்து என்னை வழிநடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.